மறைவான ஒரு காட்டுப்பகுதியில் உள்ள ஒரு அரண்மனையை தான் இப்போ பார்க்க போகிறோம். அந்த அரண்மனை எங்கே இருக்குது? ராமநாதபுரம் மாவட்டம் திருப்புல்லானியிலிருந்து ரெகுநாதபுரம் செல்லும் சாலையில் தென்னந்தோப்புக்குள் உள்ள இந்த அரண்மனையை அப்பகுதி மக்கள் இருபத்தி ஒரு மனைவிகளின் அரண்மனைன்னு அழைக்கிறாங்க. இந்த அரண்மனையில் வந்து இருபத்தி ஒரு அம்மிக்கற்களும் இருபத்தி ஒரு ஆட்டு உரல்களும் இருந்ததாகவும் இருபத்தி ஒரு மனைவிகள் தங்கியிருந்த அந்தப்புறமாக இது விளங்கியதாகவும் அவர்கள் தெரிவிக்கிறார்கள்.
அரண்மனையின் தெற்கு மற்றும் கிழக்கு பகுதிகளில் வாசல்கள் உள்ளன. கிழக்கு பகுதியில் உள்ளது இதன் முக்கிய வாசலாக இருந்துள்ளது. இதற்கு உள்ளே சதுர வடிவங்களான கட்டடங்கள் நான்கு உள்ளன. ஒவ்வொரு கட்டடத்தின் மூலையிலும் கதவு உள்ள நான்கு அறைகளும் நீண்ட நான்கு தாழ்வாரங்களும் உள்ளன. ஒவ்வொரு அறைகளின் மேல் பகுதியிலும் கோபுரம் போன்ற மேற்கூரை உள்ளது. தாழ்வாரங்களின் மேல் பகுதியில் வளைந்த மேற்கூரை அமைப்பு காணப்படுகிறது. இதற்கு உள்ளே மொத்தம் பதினாறு அறைகளும் பதினாறு நீண்ட தாழ்வாரங்களும் அமைந்துள்ளன. ஒவ்வொரு கட்டடத்தின் நடுவிலும் படிகள் உள்ள நீச்சல் குளம் வீதம் நான்கு நீச்சல் குளங்கள் உள்ளன. இதன் கதவு, ஜன்னல் இதெல்லாமே தேக்கு மரத்தால் செய்யப்பட்டிருந்ததாக கூறப்படுகிறது. இதிலிருந்து கதவு, ஜன்னல்களை பிரித்தெடுத்து விட்டனர். இதனால் ஆங்காங்கு உள்ள மேற்கூரை மற்றும் சில பகுதி சுவர்கள் உடைந்து விழுந்த நிலையில் உள்ளன. கட்டடங்களில் அரச மரம் உள்ளிட்ட பல மரங்கள் வளர்ந்துள்ளன. தமிழக கடற்கரை பகுதியிலும் இலங்கையிலும் வாணிகம் செய்து வந்த டச்சுக்காரர்கள் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி ஒம்போதில் கீழக்கரையில் ஒரு நெசவு தொழிற்சாலையை அமைத்து கொள்ள செல்லமுத்து விஜயரகுநாத சேதுபதியிடம் அனுமதி பெற்றனர். நாளடைவில் அதை ஒரு கோட்டையாக கட்ட முடி மாற்ற முயற்சி செய்த போது மன்னர் வந்து இடித்து தள்ள உத்தரவிட்டார். இதனால் போர் பதற்றம் ஏற்பட்டது. டச்சுக்கா டச்சுக்காரர்களின் அச்சுறுத்தலை சமாளிக்கவும் தங்கள் பாதுகாப்புக்காகவும் திருப்புல்லானியில் ஒரு கோட்டையை கட்ட முடிவு செய்த நேரத்தில் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ரெண்டில் செல்லமுத்து விஜயரகுநாத சேதுபதி இறந்துவிட்டார். அதன்பின் இரண்டு வயதில் அவர் தங்கை மகன் ரிபேல் முத்துராமலிங்க சேதுபதி மன்னரான போது அவருடைய தளவாய் தாமோதரம் பிள்ளை இந்த அரண்மனையை கட்டியுள்ளார். தளவாய் தாமோதரம் பிள்ளை டச்சுக்காரர்களுடன் கிபி ஆயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஏழில் செய்து கொண்ட உடன்பாட்டின்படி கீழக்கரையில் கட்டிய கோட்டையை பழுது பார்க்கவும் பாம்பன் கால்வாயை அவர்கள் ஆட்சியில் வைத்துக் கொள்ளவும் அனுமதிக்கப்பட்டது. பின்பு சேதுபதிகள் டச்சுக்காரர்களுடன் இணக்கமாக உறவு கொண்டிருந்தார்கள்.
கிபி ஆயிரத்தி எழுநூத்தி எழுவத்தி ஒன்னில் தஞ்சை மராட்டிய மன்னர் துல்ஜாஜியின் தலைமையிலான படை ராமநாதபுரத்தை முற்றுகையிட்ட போது அவர் திருப்புல்லாணி அரண்மனையில் தங்கியிருந்து இந்த முற்றுகை போரை கவனித்து வந்துள்ளார். ரிபேல் முத்துராமலிங்க சேதுபதியின் காலத்தில் ஆங்கிலேயர்களால் சேது நாட்டுக்கு அச்சுறுத்தல் இருந்தது. அச்சமயத்தில் இது வெளி உலகத்துக்கு தெரியாத மறைவான காட்டுப்பகுதியில் ஆயுத கிடங்காக பல காலம் இருந்துள்ளது. இது கட்டப்பட்ட போது கோட்டையாக பயன்படுத்தப்பட்டு வந்துள்ளதாக தெரிகிறது. இதன் மேலே செல்வதற்கு படிக்கட்டுகள் இருப்பதும் மேலே வீரர்கள் நின்று காவல் காக்கும் இடம் இருப்பதும் இதை உறுதிப்படுத்தப்படுகிறது. பிற்காலத்தில் இதை அரண்மனையாக அந்தப்புரமாக மாற்றியுள்ளனர். நன்றி, வணக்கம்.